வணக்கம் மக்களே, நான் உங்க VELLORE NKR. திமுக எவ்வளவு பெரிய நாடக கம்பெனி அப்படின்றதுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்களே மிகப்பெரிய உதாரணமாக மக்கள் பார்க்க முடியும். ஸோ சில உதாரணங்கள் மறந்து போயிருப்பீங்க, அதை எடுத்து கொடுக்கறதுக்கு தான் இந்த பதிவு. மொதல் விஷயம், திமுக 2021 தேர்தலை சந்திக்கும் பொழுது சில நாடகங்களை அரங்கேற்றினாங்க, அதை வாக்குறுதிகளாகவும் கொடுத்தாங்க. அதில் முக்கியமான வாக்குறுதிகள் என்ன அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்துல ஊழல் செய்த முக்கியமான அமைச்சர்கள் எல்லோர் மீதான ஊழல் பட்டியல். அப்பொழுது தமிழக ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் கிட்ட போயிட்டு ஒரு பட்டியலை கொடுத்தாங்க. அந்த பட்டியல் மேல ஆளுநர் நடவடிக்கை எடுக்கல, விசாரணை அமைப்புகள் நடவடிக்கை எடுக்கல. திமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள், சிறைக்கு அனுப்பப்படுவார்கள் அப்படின்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசினார். அது மட்டும் இல்லாம இன்னொரு படி மேல போய் kodanadu கொலை கொள்ளை வழக்கு, அதாவது ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு கொடைநாட்டில் அவங்களுடைய எஸ்டேட்ல நடந்த கொலை கொள்ளை, அந்த காவலாளி கொல்லப்பட்டார், கொள்ளை போனதாக ஒரு சம்பவம் சொல்லப்படுது. அந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட சிலரும் வந்து மர்மமான முறையில இறந்து போறாங்க. இதற்கெல்லாம் அன்றைய முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சம்மந்தம் இருக்கு, நிறைய அதிமுக பிரமுகர்கள் இதுல சிக்குவாங்க, அவர்கள் மேலேயும் கண்டிப்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பேசினாரு. 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் இது பரபரப்பா ஓடுச்சு. எப்போ ஓடுச்சுன்னா 2024 தேர்தலுக்கு முன்னாடி கொஞ்சம் செய்திகளா அப்படி இப்படின்னு நம்ம கொடநாடை பத்தி பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் எப்போது இப்போ அந்த செய்திகள் ஏதாவது பார்க்க முடிஞ்சதா? இல்லை. 2021 தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள்ல முக்கியமானது இந்த அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், அதற்கு நடவடிக்கை எடுப்போம்னு சொன்ன மாதிரியே திரு MR Vijayabaskar, C Vijayabaskar, Thangamani, Velumani, Veeramani, Kamaraj இவங்க மேல எல்லார் மேலேயும் வந்து ரைடு நடத்துனீங்க. உங்களுடைய மாநில கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகளை வச்சு நீங்க வந்து விசாரணை அமைப்புகளை வச்சு ரைடு நடத்துனீங்க. அந்த ரைட்ல பல ஆவணங்கள் சிக்கினதா சொன்னீங்க. அந்த ஆவணங்கள் அடிப்படையில வழக்கு பதிவு பண்ணி நீதிமன்றத்துல முன்னாள் அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. அந்த வழக்குகளுக்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்றது தெரியல. சமீபமா கூட நம்ம பார்த்திருப்போம், திமுக ஒரு 10 அம்சங்க விஷயங்களை வந்து சட்டமன்றத்துல ஏற்றி அதற்கு ஆளுநருக்கு ஒப்புதலுக்கு அனுப்பி அவர் ஒப்புதல் தரல அப்படின்றதுனால உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அதற்கு ஒப்புதல் வாங்கினாங்க. ஆளுநருடைய செயல்பாடுகளுக்கு உச்ச நீதிமன்றமே கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு. நீங்க உங்க இஷ்டத்துக்கெல்லாம் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி நீங்க ஒரு ஒரு சட்டமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இயற்றக்கூடிய சட்டங்களுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டியதுதான் உங்க வேலை. அதை நீங்க பார்க்கலாம், பார்த்துட்டு கையெழுத்து போட்டு கொடுக்கலாமே தவிர அதை நீங்க அக்கல்ல போட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க கூடாது அப்படின்றத கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு. உங்களுக்கு கால நேர அவகாசம் கிடையாது, இந்த காலக்கெடுக்குள்ள நீங்க முடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாதுன்றதுனால அதை பயன்படுத்தி அதை துஷ்பிரயோகம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சில உத்தரவுகளை வந்து அந்த தீர்ப்பின் மூலமா கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 10 சட்டங்களும் அமலாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த ஒரு சட்டத்தை வந்து அமல்படுத்துறாங்க. அந்த 10 சட்டமுமே தீர்மானங்களுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி சம்பந்தமாக முக்கியமா நம்ம சமீபத்துல பார்த்தா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு சம்பவம் நடக்குது, பெண்ணுக்கு நடந்த ஒரு பாலியல் தொல்லை. அந்த விஷயத்துல கூட துணைவேந்தரை நியமிக்கிற ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஆளுநர் அவர் தான் வேந்தர், துணை வேந்தரை வந்து நியமிக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் மையப்படுத்தி இந்த கல்விக்கு ஆளுநருடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத மாநில சுயாட்சியா நாங்க திரும்ப பெறணும் அப்படின்ற மாதிரியான அது சட்டங்கள். இதற்கு உச்சநீதிமன்றம் போய் நீங்க வாதாடி அதை சிறப்பா அதற்கு நியாயத்தை மாநில சுயாட்சியை பெற்றுட்டீங்க. வாழ்த்துக்கள். அதற்கு மனமார வாழ்த்துக்களை நான் கண்டிப்பா தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி ஆளுநர்னும் ஒப்புதல் தரல, முன்னாள் அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுக்க முடியல, விசாரணை அமைப்புகளை வந்து நாங்க வந்து சரியா பயன்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்கல்ல, அதை ஏன் நீங்க உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் இந்த வழக்குகள் எல்லாம் வந்து விசாரணைக்கு கொண்டு வரக்கூடாது, இதற்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னு இன்னைக்கு சப்பக்கட்டு கட்டக்கூடிய திமுக ஏன் அமைச்சர்கள் மீது, முக்கியமாக அதிமுகவின் முக்கிய அமைச்சர்கள் மீது கை வைக்க யோசிக்கிறீங்க? ஓபிஎஸ் அவர்கள் மீது சில வழக்குகள் இருக்கு, இபிஎஸ் அவர்கள் சம்மந்திக்கு ஆர்டர் கொடுத்ததா சில வழக்குகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிமுக ஆட்சி காலத்துல குட்கா வழக்கு திரு விஜயபாஸ்கர் அவர்கள் மேலேயும் இன்னொரு முக்கிய பிரமுகர்கள் மேலேயும் வந்து அந்த வழக்கு இருக்கு. அதை விசாரிக்கலாம்னு ஆளுநர் ஒப்புதல் கூட கொடுத்துட்டாரு. ஆனா அந்த விசாரணையெல்லாம் எந்த நிலையில இருக்கு, அதெல்லாம் செய்தியா கூட வர மாட்டேங்குதே ஏன்? இந்த மாதிரி பல கேள்விகளால திமுகவுடைய நாடகங்கள் இங்க அம்பலமாகுது. முக்கியமா இந்த kodanadu கொலை கொள்ளை வழக்கு, நக்கீரன் பிரகாஷ் அண்ணன் இருக்கார் இல்லையா, அவரெல்லாம் வந்து வாழ்க்கைய டெய்லி ஒரு 4 வீடியோவாவது போடுவாரு kodanadu கொலை கொள்ளைய பத்தி. அதை அப்படியே கூட நின்று பார்த்த மாதிரியே சில ஸ்கிரிப்ட் எல்லாம் சொல்லுவாப்புல. அது வந்து ரொம்ப நம்பக்கூடிய ஒரு விஷயமா மாதிரியே இருக்கும், அது உண்மையா கூட இருக்கலாம். ஆனா அதை வாய்க்கிலேயே பேசிக்கிட்டே இருந்தவங்க இப்ப ஏன் அதை பத்தி பேசல அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அது யதார்த்தமா எல்லாருக்கும் வர வேண்டிய ஒரு கேள்வி. ஏன்னா தேர்தல் சமயத்துல மட்டும் இது எல்லாத்தையும் நம்ம தலைமையில போட்டு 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 டம்ப் பண்ணி நம்மள வேற எதையும் யோசிக்க விடாம திமுக தான்டா பிரம்மாண்டம்டா, வேற லெவல்ரா Stalin, Stalin is more dangerous than கருணாநிதின்லாம் வந்து இந்த பக்கம் பேசிக்கிட்டே ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. பாஜக இங்க வரக்கூடாதுதான், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மதவாத சக்திகள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைதியை குலைக்கக்கூடிய சக்திகளுக்கு இங்கே தமிழக மக்கள் இடம் கொடுக்க மாட்டாங்க. அது ஏதோ திமுக தான் இங்க வந்து அணை போட்டு தடுத்து நிப்பாட்டுற மாதிரிலாம் வந்து பிம்பம் காட்டுறாங்க. அது உண்மை கிடையாது. தமிழக மக்களே மதவாதத்துக்கு எதிரான மனப்பான்மை உடையவர்கள். அதனால பாஜக இங்க வர்றது வாய்ப்பே கிடையாது. ஆனா அந்த பூச்சாண்டியை காட்டி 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 இங்க இருக்கக்கூடிய மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி நடக்கிற எல்லா நல்லதுக்கும் நாங்க தான் காரணம் ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டு, நடக்கிற எல்லா கெட்டதுக்கும் நாங்க காரணம் இல்லை எதிரணிகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டு சாயம் பூசிக்கிட்டு செய்யக்கூடிய அரசியல் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமா இப்போ சட்டமன்றத்துல ஒரு டிராமா போய்கிட்டு இருக்கு. என்ன அந்த டிராமா அப்படின்னா, மாநில சுயாட்சியை மீட்கிறதுக்கான சில தீர்மானங்களை கொண்டு வர்றதா பேச்சு போய்கிட்டு இருக்கு. ஏன் இதை முக்கியமா இப்ப பேசுறாங்க அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி, இது கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி, என்னைக்கா இருந்தாலும் அதிமுக பாஜகவோட கூட்டணி போயிட்டோம் கூட்டணி போயிட்டோம்னு சொல்லிட்டு இந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகள்லாம் தம் பக்கமே வச்சுக்கணுன்றதுக்காக அதிமுகவை ஒரு இடத்துல வந்து வச்சு அடி அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருந்தீங்க. அவன் பார்த்தான் எவ்வளவு நேரம் தான் அவனும் வலி தாங்குவான்ற மாதிரி தபக்குன்னு எகிரி குடிச்சு, நான் போகாதப்பவே நான் போனேன் போனேன் நீ வந்து பிம்பத்தை கட்டமைக்கல போடா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட ஒரு நிர்பந்தத்துல போயிட்டு அந்த கூட்டணியை ஓப்பனாக வச்சுட்டாங்க. இப்ப என்னடான்னா எதிரில் அணி பெருசாகி போச்சு, அதுவும் ஸ்ட்ராங் ஆகி போச்சு. அது என்னதான் தப்பான ஒரு அணியா இருந்தாலும் பரவாயில்ல, மதவாத அணியா இருந்தாலும் பரவாயில்ல, திமுக செய்கிற அட்டூழியங்கள், திமுக ஆட்சியால பாதிக்கப்படக்கூடியவர்கள், திமுகவை அகற்றினா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எதிரணிக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு அணிக்கு வாக்களிக்க மனம் போகிறதுக்கு இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது இன்னைக்கு நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு நம்மளே வழிவகுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வாயிலையும் வயிற்றுலையும் நம்ம சுத்தி இருக்கிறவன் ஏதாவது சொல்றான் அப்படின்றதுக்காக சும்மா நம்மளும் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்க கூடாதுல. நம்ம சட்டமன்றத்துல கூட நீங்க நல்ல வேளை கருப்பு சட்டையில வந்தீங்க, காவி சட்டையில வந்துருவீங்களோன்னு பயந்துட்டான்லாம் நீங்க வந்து உருட்டுனீங்க ஸ்கிரிப்ட். இவ்வளவு நாடகம் போட்டு இப்படி வந்து பண்ணி அதிமுக ஒரு பக்கமா வந்து பாஜக பக்கம் தள்ளி விட்டுட்டீங்க. ஆனா உங்க எல்லாருக்கும் மாஸ்டரா ஒரு அணி வந்து தனியா கட்டமைஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னதான் நாம் தமிழர் நாங்க தனியா நிப்போம் தனியா நிப்போம்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாலும் 2026 அந்த நேரத்துல காலகட்டத்துல எனக்கு தெரிந்து சில கூட்டணிகள் அந்த பக்கமும் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னடா மாஸ்டர்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுறேன்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பா இங்க பொலிட்டிக்கல் மாஸ்டரா தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சி ஆரம்பிச்சு ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தக்கூடிய அனைத்து வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பூத் வாலண்டியர்ஸ் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுகவுக்கு மட்டும்தான் பூத் வாலண்டியர்ஸ் இருக்காங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா, அதை உடைக்கிற அளவுக்கு பூத் வாலண்டியர்ஸ்க்கான மண்டல மாநாடுகள் வரைக்கும் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மண்டல மாநாடுகள், அது மட்டும் இல்லாம மாநில அளவுல மாநாடுகள், இதெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை போய் சந்திக்க போறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தவெக பக்கம் அதிமுக போகும், அதிமுக பக்கம் தவெக போகும் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. நானுமே நிறைய நேர்காணல்ல பேசும்போது என்கிட்ட வச்ச கேள்வி இது, அதிமுக தவெக கூட்டணி அமையுமா அப்படின்ட்டு. தெளிவா விஜய் அவர்கள் தரப்புல இருந்து சொன்னது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கூட்டணிக்காக எந்த கட்சிகளோடும் பேசல, தவெகவின் தலைமையை, அதாவது விஜய் அவர்களின் தலைமையை ஏற்று வரக்கூடிய அணிக்கு எங்கள் கூட்டணி இடம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நாங்க தெளிவாவே நிறைய நேர்காணல்கள்ல நானும் சொல்லியிருந்தேன், நம்ம டிவி டிபேட்ஸ்லயும் சொல்லியிருந்தேன். தவெக தலைமையை ஏற்று வரும் அணிகளுக்கு அங்கு இடம் உண்டு, ஆனா அதிமுக அங்க வருமா அப்படின்ற கேள்வி கேள்விக்குறிதான். ஏன்னா இங்க திமுகவை எந்த அளவுக்கு ஊழல்னு சொல்லி பேசுறாரோ தளபதி அவர்கள், அது அதிமுகவுக்கும் பொருந்துன்றதை நான் திரும்ப திரும்ப சொன்னேன். ஏன்னா தளபதி அவர்களுக்கும் இதுல எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை, அதிமுகவோட கூட்டணி வைக்கக்கூடிய ஈடுபாடு கிடையாது. ஏன்னா ஒரு ஊழல் கட்சியை எதிர்த்து இன்னொரு ஊழல் கட்சியோட கூட்டணி வைத்தால் நம்ம எடுக்கக்கூடிய கொள்கைகளுக்கே நேர்மாறானது. இன்னொன்னு, அதிமுகவை இன்னைக்கு வந்து அழியக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. தலைமை நான் தான் அப்படின்ற ஒரு ஒரு தான் அப்படின்ற ஒரு அகம்பாவத்துல அழியக்கூடிய ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் தான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இன்னைக்கு வந்து அதிமுக கொண்டு போயிட்டு இருக்கிறதா தான் பல விமர்சனங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கான செயல்பாடுகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடிய கட்சியை நம்ம போய் கூட்டணி வச்சு அதை ஏன் வளர்த்து அதை ஸ்ட்ராங் ஆக்கி அதுக்கு எதுக்கு நான் தனியாக கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில தான், ஒரு மனப்பான்மையில தான் விஜய் அவர்கள் இருக்கிறது நல்லா தெள்ள தெளிவா எங்களுக்கு தெரியுது. ஸோ அந்த கூட்டணி அமையாது அப்படின்றதுல எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை முதல்ல இருந்தே. ஸோ இப்போ இன்னைக்கு தவெக மக்களுடைய பேராதரவை பெற்றுக்கிட்டு வருது. 40% வாக்கு வங்கியோடு இருந்த அதிமுக இன்னைக்கு 20% வந்தாச்சு. திமுகவுடைய வாக்கு வங்கி ஒவ்வொரு தேர்தல்களையும் சரிவை கண்டுகிட்டே வருது. நீங்க ஓட் நம்பர்ஸை பாக்குறீங்க, ஆனா ஓட் பர்சன்டேஜை பார்க்கல. கிட்டத்தட்ட 30% மேலானவர்கள் வாக்கே அளிக்கல. ஆனா இந்த முறை 2026 தேர்தலில் கண்டிப்பா அந்த வாக்கு சதவீதம் போலாகிறதே அதிகரிக்கும். காரணம் விஜய் அவர்களா இருக்கும். இளைஞர்கள் மட்டும் இல்லாம பெண்கள் மட்டும் இல்லாம இங்க வயது வாரியாக எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம எல்லா வயதினரும் வாக்களிக்கக்கூடிய ஒரு நபராக விஜய் அவர்கள் வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க, அவர் ரோட்டுக்கு வரல, போராட்டம் பண்ணல, மக்களுக்காக நிக்கல அப்படின்றதெல்லாம். ஆட்சியில இருக்கிறவங்க கிட்ட ஏங்க எங்களை ரோட்டுக்கு வந்து போராட வச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய வாய் வராத விமர்சகர்கள் விஜய் அவர்களை ஏன் ரோட்டுக்கு வரலன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் பெரிதா எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. 6 மாத காலம் போதும் தவெகவுக்கு, 6 மாத காலம் போதும் களப்பணி பண்றதுக்கு. ஏன்னா களத்துல இருக்க எல்லாருமே இளைஞர்கள். அந்த இளைஞர்களுடைய சக்தி இங்க மிகப்பெரிய மாற்றத்தை 2026 தேர்தலில் கண்டிப்பா தவெகவுக்கு ஒரு வெற்றி மாற்றமா வந்து கொண்டு வந்து சேர்க்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முதல்ல நாம் தமிழர் கட்சியை பத்தி நடுவில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆல்ரெடி நிறைய தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அனௌன்ஸ் பண்ணி அண்ணன் வந்து பரப்புரைகளை மேற்கொண்டு போய்கிட்டு இருக்காரு. ஸோ நாம் தமிழர் கட்சியும் தவெகவும் கூட்டணி அமைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ வந்து எழ ஆரம்பிச்சிருக்கு. காரணம், அந்த பக்கம் பாஜகவோட அதிமுக சேர்ந்துருச்சு, பாமக, தேமுதிக இந்த மாதிரியான கட்சிகள் எல்லாமே ஒரு பக்கமா ஒரு அணி பக்கமா போய் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ திமுக கூட்டணியில இருந்து எந்த ஒரு சிறு கட்சிகளும் வெளியே வர மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இல்லை.
என்னதான் இந்த கட்சிகள் தனக்கான வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை காட்டி பெரிய கட்சிகள்கிட்ட பேரம் பேசி அந்த கட்சிகள்ல சீட்டுகளை வாங்கி தேர்தலை சந்திக்கிறதா இருந்தாலும் அந்த கட்சிகளுக்கு ஒரு பிம்பமா காட்டப்படுற வாக்கு வங்கி அந்த கட்சிகளுக்கு உண்மையிலேயே இருக்கா அப்படின்றது கேள்விக்குறிதான். இப்போ விசிகா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களா வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இடைப்பட்ட காலத்துல சில இடைவெளிகள் இருந்தாலும் தொடர்ந்து பயணிக்கிற மாதிரி தான் ஒரு பிம்பம் இங்க இருக்கு. திமுக, விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், இஸ்லாமிய அமைப்புகள், மதிமுக இவர்கள் எல்லாம் திமுக விட்டு அகலாத திமுகவோட ஒன்று விட்ட ஒரு துணை கட்சிகளாக தான் இன்னைக்கு வந்து பார்க்கப்படுது. அந்த கட்சிகள் கூட்டணியை விட்டு வெளியேறுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். இன்றைய காலகட்டத்தில் அது கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் விசிகா வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நாங்கள் திமுக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்றதுதான் வந்து திருமாவளவன் அவர்கள் எப்பவுமே பேசிக்கிட்டு இருக்காரு. காரணம், நம்ம வெளியேற மாதிரி சில சமிக்கைகள் காட்டினா கூட பாமக உள்ள வந்துடும், அதை நம்ம விட்டுறக்கூடாதுன்றதுல திமுக கூட்டணி உடைக்கக்கூடாதுன்றதுல விசிகா ரொம்ப தெளிவா இருக்கு. ஆனால் 2026 சீட்டு பேரம் அப்படின்றது எல்லோருக்குமே பார்கெனிங் கெப்பாசிட்டி அப்படின்றது மிக அதிகமான அளவுல வந்து உயர்ந்திருக்கு. காரணம், விஜய் அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொல்லி ஒரு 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 பாம்பை வந்து போட்டார் இல்லையா, பொலிட்டிக்கல் பாம்ல அவங்களுடைய மாநாட்டுல. அந்த ஒரு பொலிட்டிக்கல் பாம் எல்லா சிறு கட்சிகளுக்கும் அவங்களுடைய அதாவது பார்கெனிங் மார்ஜினை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. நீங்க வந்து 2021 கொடுத்த சீட்டை பத்தி எனக்கு கவலை இல்லை, 2024 கொடுத்த சீட்டை பத்தி கவலை இல்லை, 2026 நீங்க எங்களுக்கான அங்கீகாரத்தை எந்த அளவுக்கு கொடுக்குறீங்கிறத பொறுத்து தான் கூட்டணியில இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்ற அளவுக்கு பேசக்கூடிய ஒரு இடம் வரும். அது மட்டும் இல்லாம திமுக செய்யக்கூடிய இதே வாக்கு வங்கி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகளுடைய கோர் ஓட்ஸ் அப்படின்றது சிலது இருக்கும். திமுக செய்யக்கூடிய சில மோசமான விஷயங்கள், உதாரணத்துக்கு சொல்லணும்னா விசிகா இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அநீதிகள் இந்த திமுக ஆட்சியில எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்றத வந்து கண்கூடா பார்க்க முடியுது. நாள்தோறும் ஒடுக்கப்பட்டவர்கள் மீதான வன்முறைகளும் தாக்குதல்களும் வன்புணர்வுகளும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதற்கு திமுக அரசு பெருசா செவி சாய்க்கல. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இங்க நிறைய இருக்கு அப்படின்றத திமுக உணருது. அதை விசிகாவும் ரொம்ப தெள்ள தெளிவா உணருது. அவர்கள் என்னதான் கூட்டணியில இருந்தாலும் கிரவுண்ட் லெவல்ல அவர்களுக்கான வாக்கு வங்கி கன்வெர்ட் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது கம்யூனிஸ்டுகள். ஸோ கம்யூனிஸ்டுகள் பார்த்தீங்கன்னா சிபிஐ எடுத்தாலும் சரி, சிபிஎம் எடுத்தாலும் சரி, தொழிற்சங்கங்கள் தான் அவங்களுடைய கோர் ஓட் பேங்க். தொழிற்சங்கங்கள்ல சமீப காலமா திமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய பல விஷயங்கள் அதுக்கு கொள்கைகளுக்கே நேர்மாறாக இருக்குது. நிறைய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இங்கே திமுகவுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்ததை நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சுது. உதாரணத்துக்கு சாம்சங் போராட்டமா இருக்கட்டும், போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டமா இருக்கட்டும், ஆசிரியர்கள் போராட்டமா இருக்கட்டும், இந்த மாதிரி அனைத்து அரசு மற்றும் தனியார் நிறுவன தொழிற்சங்கங்கள் இங்க வந்து போராட ரோட்டுக்கு வர ஒரு நிலைமையை வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில கம்யூனிஸ்டுகளின் வாக்கு வங்கியும் இங்கே கணிசமாக திமுக பக்கம் போகுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. கம்யூனிஸ்டுகள் கூட்டணியிலேயே இருந்தாலும் அடிப்படையில இந்த வாக்கு வங்கி அவங்களுக்கு போகுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. மூன்றாவதாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். இஸ்லாமியர்கள் மீதான பாஜகவின் அடக்குமுறைகள், ஒதுக்குமுறைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பெரும்பான்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை பாஜக பக்கம் தள்ளி விடுறது மூலமா அவர்களுடைய வாக்கு வங்கியை உயர்த்துறதுக்கு திமுகவே இங்க வேலை செய்யுது அப்படின்றதுதான் வந்து பலரின் குற்றச்சாட்டுகளா இருக்கு. உதாரணத்துக்கு சமீபத்துல பொன்முடி அவர்கள் பேசிய அந்த சொற்பொழிவு, சில உதாரணங்களை எந்த இடத்துல பேசணும் பேசக்கூடாது, இந்த உதாரணம் சொல்லலாமா வேணாமான்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு மூத்த அமைச்சரை வச்சிருக்கீங்க. என்னதான் தவறு செஞ்சாலும் அந்த அமைச்சர் பதவியில இருந்து அவரை தூக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணி திமுக அவரை இன்னும் வச்சிருக்கு இல்லையா? இது எல்லாமே இஸ்லாமியர்களுக்கும் அவங்க மேல வந்து வெறுப்புகளை அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னா சிறைவாசிகள், இஸ்லாமிய சிறைவாசிகளை நாங்க வெளியே கொண்டு வர்றதுக்கு முயற்சிகள் எடுப்போம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்த திமுக அவர்களை வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல போயிட்டு வாதாடுது. இது தமிழக அரசின் இரட்டை வேடம், திமுக அரசின் இரட்டை வேடம்ன்றதை அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. மற்றபடி அடுத்து அடுத்து இருக்கக்கூடிய மதிமுக நம்ம சொல்லவே வேணாம். அந்த கட்சின்னு ஒண்ணு வந்து திமுகவில் இணைஞ்சிடலாம், ஒரு 4 பேர் தான் இருக்காங்கன்றதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அவங்க போயிட்டு திமுகவில் இணைஞ்சிடலாம். எந்த ஒரு கொள்கைக்காக, எந்த ஒரு கொள்கையை அடிப்படையாக வச்சு மதிமுக ஆரம்பிக்கப்பட்டதோ அதை குழி தோண்டி புதைத்து விட்டு வைகோ அவர்களுக்காக தீக்குளித்து இறந்த உண்மையான தொண்டர்களை மறந்துட்டு இன்னைக்கு திமுகவோட அவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு போறது அப்படின்றது அந்த உயிர் நீத்த உண்மை தொண்டர்களுக்கு வைகோ அவர்கள் செய்யக்கூடிய துரோகம். இதை பலருமே சொல்லிட்டாங்க, நானுமே என்னுடைய காணொலியில சொல்லியிருக்கேன். இது அவருக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படின்றதுதான். ஸோ இந்த மாதிரியான இன்டாக்ட் இல்லாத ஒரு கூட்டணியை திமுக வச்சுக்கிட்டு இருக்கு. அது எந்த நேரத்துல உடையலாம், இல்லை உடையாமலும் அப்படியே இருந்தாலும் அவர்களுக்கான வாக்கு வங்கி ஒரு அணியில சேருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எந்த ஒரு நெகட்டிவ் இம்பாக்டுமே இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவா தவெக 2026 தேர்தலை சந்திக்க போகுது. வெறும் இளம் பட்டாளத்தை களத்துல இறக்கி பாஜக, அதிமுக, திமுக அல்லாத ஒரு மூன்றாவது அணியை கட்டமைக்கக்கூடிய ஒரு திறன் படைத்த ஒரு அணியாக தவெக இருக்கும். தவெக தலைமையை ஏற்று நாம் தமிழர் கட்சியும் அந்த கூட்டணியில இணையறதுக்கு நிறைய வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் இருக்கு. இன்றைய காலகட்ட சூழல் நமக்கு வேற மாதிரி காட்டலாம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு சூழல் வந்து இருந்திருக்கும். அது நாம் தமிழர் தாவேக்காவா அப்படி யோசிக்க கூட முடியாத அளவுக்கு ஒரு சூழல் இருந்தது. அது இன்றைக்கு கொஞ்சம் மாறி இருக்கு, நாளைக்கு வேறு மாதிரியாகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதனால 2026 தேர்தல் அப்படின்றது ரொம்பவுமே பரபரப்பா இருக்க போது திமுகவின் நாடகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடு எபிசோடாவே போடுற அளவுக்கு மிகப்பெரிய நாடகங்களை திமுக அரங்கேற்றிக்கிட்டு இருக்கு. எடுத்து சீரியலா விட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு எபிசோடு பிரேக் இல்லாம ஒரு போகக்கூடிய ஒரு சீரியலா இருக்கும் திமுகவுடைய நாடகங்கள். அடுத்தடுத்த பதிவுல திமுகவுடைய ஒரு ஒரு நாடகங்களையும் அம்பலப்படுத்துவதற்காக இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் then பாஜகவுடைய அம்பலங்களையும் அடுத்தடுத்து வரக்கூடிய சேனல்கள்ல பேசுவோம். பாஜகவை பத்தி தம்பி இதை பேசுங்க தம்பி அப்படின்னு நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தி நான் டீட்டெயில்டா அனலைஸ் பண்ணிட்டு இளைஞர் அரசியல் பார்வையிலிருந்து உங்களுக்கு நான் எடுத்து வைக்கிறேன். நன்றி. நான் உங்க VELLORE NKR.